Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு காலாண்டு தேர்வு சமூக அறிவியல் Model Question Paper தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரீவியஸ் இயர் நடந்த கொஷின் பேப்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ நம்ம வந்து எப்போவுமே சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம்னா, வரலாறு, புவியியல், அடுத்து குடிமையியல், பொருளியல், இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சிருங்க. அடுத்து அதை முடிச்சிட்டிங்கன்னா பதினான்கு மதிப்பெண், அதோட உங்களுக்கு வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டாலும் அதில் எவ்வளோ மார்க்ஸ் கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒன் மார்க்ஸில் ரெடியாக இருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியாக வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க் பார்த்துக்கோங்க. அடுத்து காலக்கோடு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? டைம் லைனும் காலக்கோடு, அடுத்து மேப்பு. நெக்ஸ்ட்டு புவியியல். புவியியலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறுபடுத்துக, காரணம் கூறுக இருக்கு இல்லையா, கம்பல்சரி அதை படிச்சிருங்க. ஏன்னா ஒரு ஃபைவ் மார்க்கில் அது கம்பல்சரி வருது. அதனால் இருக்கக்கூடிய லெசனில் இப்போ படிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஹாஃப் இயர்லிக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து வெறுமனே ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் படித்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் லாஸ்ட் டைம் டம்ப் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் புவியியலில் பொறுத்த வரைக்கும் காரணம் கூறுக, வேறுபடுத்துக, இது ரெண்டு பார்த்துட்டு அடுத்து மேப் அதுலேயும் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய பொருளியல், அடுத்தது குடிமையியல், வரலாறு, புவியியல், இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷினை முடிச்சிருங்க. ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷினை முடிச்சிருங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நமக்கு பேர்டனே தெரியாது. ஓகே, நான் இப்போ வரைக்கும் ஹன் நூற்றுக்கு இருபது மார்க்குக்கு முடிச்சிட்டேன், முப்பதுக்கு மார்க் முடிச்சுக்கிட்டேன், இன்னும் ரிமைனிங் எழுபது மார்க்கு தான் படிக்கணும் அப்படின்னு பண்ணலாம். நீங்கள் இப்போ பாருங்கள், நம்ம ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் இந்த கொஷின் பேப்பர் டிஸ்கஷன்லேயே இந்த டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன் மார்க்ஸ். ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் வரும். அதுக்கடுத்து இந்த டூ மார்க் ஃபைவ் மார்க்கில் கேட்குறதுல தான் வந்து நமக்கு வந்து வேரி ஆகும். சரிங்களா? ஸோ ஹண்ட்ரட் மார்க்ஸில் இந்த fourteen one marks fourteen one marks maximum உங்களோட டார்கெட் எப்படி இருக்கணும்னா fourteen out of fourteen full mark எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும் ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரொம்ப ஈஸியான பார்ட் எதுனா ஒன் மார்க் தான். அதே மாதிரி ரொம்ப மார்க் ஈஸியாக வாங்கக்கூடிய பார்ட்டும் அதுதான். படிக்கக்கூடிய ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம், ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். பிரிவு இரண்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். அதில் வந்து டுவெண்ட்டி எயிட் வந்து கட்டாய வினா, ten into two twenty. So இதில் ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே அதிலே வந்து மேக்ஸிமம் கவர் ஆகிருக்கும். இது வந்து டூ மார்க் கொஷின்ஸ். இதில் இருபத்தி எட்டு வந்து கட்டாய வினா சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனில் நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. So ten into two twenty marks வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் சொன்ன அதுதான் ஒன் மார்க்கை நீங்கள் படிச்சீங்கன்னா இது வந்து ஒன் மார்க்கோட நிற்காது. ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ்னால் சம்டைம்ஸ் நம்ம ஃபைவ் மார்க்லேயும் கேட்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க்கில் வந்து ஒன் மார்க் வந்திருக்கு பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக, டூ மார்க்ஸ் முடிச்சுட்டு பிரிவு மூன்று எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கும். வினா எண் நாற்பத்தி இரண்டுக்கு கட்டாய கட்டாயமாக வினா விடையளிக்கவும். ஓகேவா? டென் இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. இதில் கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ அந்த ஒன் மார்க் நான் தரோன்னா இந்த இருபத்தி ஒன்பது என்னால் ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி முப்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக, காரணம் கூறுக இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்ம வந்து புவியியலில் கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் அந்த பார்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் நாற்பத்தி இரண்டு நம்ம மேப்பை வந்து ஃபஸ்ட்டே படிக்க சொன்னேன் இல்லைங்களா? நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஒன்று நான் ஃபஸ்ட்டு காலக்கோடு படிக்க சொன்னேன், ஒன் மார்க் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காலக்கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரையிலான முக்கிய ஐந்து உலக நிகழ்வுகளை காலக்கோட்டில் எழுதுக. ஸோ இன்னொரு ஃபைவ் மார்க் என் கையில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மேப் ஒர்க். மேப் ஒர்க் முடிச்சிட்டோன்னா உலக வரைபடத்தில் பின்வரும் இடங்களை குறிக்கவும். Germany, Italy, Japan, San Francisco, China. அதுக்கு தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஒன் மார்க். அதுக்கு அடுத்தது காலக்கோடு, அடுத்தது வரைபடம். அதாவது உல மேப் ஃபுல்லாக வந்து அதாவது வரலாறுலையும் பார்க்கணும், புவியியல்லையும் பார்க்கணும். வரலாறுல பார்த்தீங்கன்னா அது வந்து ஐந்து மதிப்பெண்ணில் வரும், புவியியலில் இருக்கிறது வந்து எட்டு மதிப்பெண்ணில் வரும். இது வரைக்கும் நமக்கு வந்து பதினான்கு ஒன் மார்க்ஸ் வந்ததா? அதுக்கு அடுத்தது ப்ளஸ் ஒரு ஃபைவ் மார்க்கில் ஒரு அஞ்சு வந்ததா? ஸோ நைன்டீன், ஒரு டுவெண்ட்டின்னு வச்சுக்கோங்க ரவுண்டாக. அதுக்கடுத்து வேறுபடுத்துக காரணம் கூறுக இருபத்தி ஐந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலக்கோடு முப்பது, முப்பது ப்ளஸ் இந்த மேப் வந்து முப்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்தது பிரிவு நான்கில் பார்த்தீங்கன்னா பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். நாற்பத்தி மூணு இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க, இதில் கேட்டிருக்கிறது கொஷின். அதுக்கடுத்து நாற்பத்தி நான்கு பார்த்தீங்கன்னா இந்திய வரைபடத்தில் கீழ்கண்ட இடங்களை குறிக்கவும். இதுலேயும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, this R தட்ன்ற மாதிரி. இது ஒரு ஃபைவ் மார்க். ஓகேங்களா? ஸோ இது ஒரு எட்டு மதிப்பெண். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு ப்ளஸ் எட்டு ஒரு நாற்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு தேர்ட்டிலேருந்து thirty five to forty marks நம்ம ஒன் மார்க்ஸ், மேப் ஒர்க், அடுத்து டைம் லைன், புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக, இதை படித்தாலே இவ்வளோ மார்க் கவர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிக்கும் போது நீங்கள் ரொம்ப ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப பேர்டன், அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். ஓகே, நம்ம இந்த அளவுக்கு நம்ம இந்த மார்க்குக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ அதுக்கடுத்து இன்னும் அடுத்து அடுத்து அடுத்துன்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நிறைய கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு ஏழு எட்டு கொஷின் பேப்பராவது ரிவிஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களோட பெஸ்ட்டை கண்டிப்பாக வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் மிட்டமில் காட்டிலும் குவார்டர்லியில் அதிக மார்க் எடுக்கணுமா, நிறைய கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஃபுல்லாக இந்த கொஷின் பேப்பரில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க நீங்களே செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து குவார்டர்லி எக்ஸாமை ஃபேஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ என்னோட ஒரு ஒரு சின்ன டிப்பாக எடுத்துக்கோங்க, இல்லை ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நான் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப போராடுறேன் மேம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறேன் மேம், என்னால் எடுக்க முடியல அப்படின்னா பெஸ்ட்டு மெத்தட் ஒரு எட்டு டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பரை நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க எக்ஸாமை. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கலாம். சரிங்களா? ஒன் மார்க்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுங்க. ஏன்னா புக் இன்டீரியர்லையும் சம்டைம்ஸ் ஒரு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் கேட்பாங்க, அது மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இது தமிழ் மீடியம்ஸ் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல் இது. நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து எனக்கு வீடியோஸ் போட ஒரு ஜஸ்ட் ஒரு எந்துவாக இருக்கும். Thank you for your support. Thanks for வாட்சிங்.